ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்குறது ரொம்ப டேஸ்டியான கார குழி பணியாரம். இது வந்து காரம்னா ரொம்பலாம் ஸ்பைஸியாக இருக்காதுங்க, குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். ஸ்கூல் விட்டு வந்த உடனே நம்ம ஈஸியாக செஞ்சுருக்கிற மாதிரியானது. இதுக்கு வந்து மாவு மட்டும் ஒன்றே நம்ம அரைச்சி வச்சிடணுங்க முன்னாடியே. அதுக்கு நான் இப்போ வந்து ஒரு ஆளாக்கு பச்சை அரிசிங்க, ஒரு ஆளாக்கு புழுங்கலரிசி அதை எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கு ஒரு டீஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, சும்மா கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் அதையும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம இப்போ ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ குழந்தைங்களுக்கு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்கிறோம் அப்படின்னாக்க, நீங்கள் லஞ்சு சாப்பிட்டோன்னா ஒரு 1 மணி 2 மணிக்குள்ள நீங்கள் லஞ்சு சாப்பிட்டு முடிக்கிறீங்கன்னா அந்த நேரத்தில் கூட நீங்கள் ஊற வச்சிங்கன்னா குழந்தைங்க வர்றதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நம்ம அரைச்சிடலாங்க. இது மிக்சியில் இந்த மாதிரி கோர்ஸ் பவுட்ரு ஆனதுக்கப்புறம் இது பேஸ்ட் மாதிரி ஆகுதில்ல, கோர்ஸாக இருந்தால் போதும். இதுக்கு வந்து நம்ம டேஸ்டியாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் க்ரன்ச்சியாக நடு நடுவில் வந்துச்சுன்னா நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் இப்போ தேங்காவை வந்து நல்லா பல்லு பல்லாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை வந்து லைட்டாக வெறும் வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு அதை நான் ஃபஸ்ட்டு இப்போ வறுத்து எடுத்துக்கிறேங்க. ரொம்பலாம் கலர் சேஞ்ச் ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ இதுக்கு வந்து நம்ம தண்ணி வந்து, ஏன்னா நம்ம ரொம்ப கெட்டியாக அரைச்சதுனால கொஞ்சம் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதுக்கு நான் பேக்கிங் சோடா போட போகிறது இல்லைங்க. அதனால கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா அதுவே நல்லா ஃப்ளஃபியாக வரும் உங்களுக்கு. இப்போ இதுக்கு வந்து நம்ம காரம்னு தனியாக போட போகிறதில்ல. அதனால நம்ம காஞ்ச மிளகா ஒரு 3 வந்து கிள்ளி வச்சுருக்கேன், ஒன்றும் பாதியமாக. இதையும் போட்டுக்கிறோம். கடுகு, உளுந்து, கொஞ்சமாக தேங்காய். நான் முதல்ல வறுத்தது கொஞ்சம் பத்தலை, அதனால் நான் மறுபடியும் இப்போ இதுலேயும் போட்டு கொஞ்சமாக வறுத்துக்க போகிறேங்க. இந்த மிளகா கிள்ளி போடுறோம்ல, இதுவே ஒரு விதமான காரம் கொடுக்கும். குழந்தைங்களுக்கு அது போதுமானதாக இருக்கும். பெரியவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னாக்கா நீங்கள் மிளகா வந்து 2 மிளகாவை ஊற போட்டு நம்ம அந்த ஃபஸ்ட்டே ஊற வைக்கிறோம்லங்க, அதுலேயே போட்டு கூட நீங்கள் அரைச்சிடலாம். அது நல்லா இன்னும் காரமாக இருக்கும். பெரியவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் இதுலேயே கொஞ்சமாக கறிவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாம் வந்து கிள்ளிட்டு போட்டிருக்கேங்க. அதையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு தான் இதில் போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து குழிப்பணியாரக்கல் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் இது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் குழிப்பணியாரக்கல்லே ஊற்றிக்கலாங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னாக்கா நம்ம டேரெக்டாக அப்படியே பேன் வச்சு அதில் அப்படியே டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம ஆப்பா சோடா போடாட்டியுமே நல்ல சாஃப்ட்னஸ் இருந்துச்சுங்க. அந்த சாஃப்ட்னஸ்க்காக தான் நம்ம வந்து கொஞ்சமாக வெந்தயமும் உளுந்தும் கலக்கிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேட்சிங்காக ஒரு கார சட்னிங்க, அதுவும் நம்ம சேனல்லையே இருக்குது. எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் அதை பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான இது. கொஞ்சம் நேரத்துலேயே நம்ம செஞ்சிடலாம். நம்ம லஞ்ச் முடிச்சோன்னா நீங்கள் வந்து போய் ஊற போட்டிங்கனாலே போதும். அதுக்கப்புறம் அதை கழுவிட்டு நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிருங்க. குழந்தைங்களுக்கு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி.